ஐயா டீம் லீடர்ஸ் நல்லா கேளுங்க. பேப்பரும் பென் எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா புரிஞ்சுங்க, நல்லா கேளுங்க. 7 வார்த்தை உடைய ஏதாவது ஒரு என்னுடைய செய்தி, மெசேஜ், ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க. நல்லா முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை ஆனந்தம் அப்படின்னு எழுதக்கூடாது, ஏன்னா அது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். மனம் ஒன்று குவிக்கப்பட்டு அபூரணத்துவ நிலை களையப்பட்டால் மட்டுமே வாழ்க்கை ஆனந்தம் அப்படின்னு எழுதலாம். ஏன்னா அதுல 7 வார்த்தைக்கு மேல இருக்கு. 7 வார்த்தை இருக்கிற ஏதாவது என்னுடைய செய்தி, ஒரு ஸ்டேட்மெண்ட், முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க. 7 வார்த்தை இருக்கணும். மொத்தம் 3 ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க. தனித்தனியா ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்லையும் 7 வார்த்தை இருக்கணும். அந்த மாதிரி 3 ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க. ஆனா 3 வேற வேற ஸ்டேட்மெண்ட்டா இருக்கணும். ஒரே ஸ்டேட்மெண்ட்டை 3 தானே எழுதாதீங்க. ஒருவேளை என்னுடைய உபதேச செய்தியை எழுத முடியலன்னா உங்க அனுபவத்தை வேணாலும் எழுதலாம். ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆன்மீகம் சார்ந்தது, 7 வார்த்தை இருக்கணும். ஒரு ஸ்டேட்மெண்ட்ல 7 வார்த்தை இருக்கணும். அந்த மாதிரி 3 ஸ்டேட்மெண்ட். ஆழ்ந்து கேளுங்க, மிஸ் பண்ணாதீங்க இன்ஸ்ட்ரக்ஷனை. இப்போ நீங்க இந்த group leader, first group leader, நீங்க வந்து உதாரணத்துக்கு இவரை முன்ன வச்சு எல்லாருக்கும் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை உங்க பக்கத்துல இருக்க ஒரு காதுல சொல்லணும். ஆனா மூணாவது ஆளு கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? அவர் காதுல என்ன விழுந்ததோ அதை அப்படியே அடுத்தவர் காதுல சொல்லணும். நீங்க ரெண்டாவது தரம் சொல்லக்கூடாது, ஒரே தரம் தான் சொல்லணும். ஆனந்தம் என்பது வாழ்க்கையின் மிக அற்புதமான முக்கியமான ஒரு விஷயம். அவர் உடனே ஆ ஆ அப்படின்னா அவருக்கு என்ன உள்வாங்கினாரோ அதை அவர் பக்கத்துல இருக்க சொல்லணும். தெளிவா கேட்கிற மாதிரி சொல்லுங்க. ஆனா மூணாவது ஆள் கேட்கிற மாதிரி சொல்லாதீங்க. அவர் அவர் காதுல சொல்லணும். இது இப்படியே சுத்தி வரணும். வந்த உடனே உங்களுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் திரும்பி வருதோ அதை எழுதுங்க. புரியுதானே சொல்றேன்? இந்த கேம் ஒரு ரவுண்ட் முடிஞ்ச உடனே ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அனுப்புங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்னவா திரும்பி வருதோ அதை எழுதுங்க. அப்புறம் மூணாவது ஸ்டேட்மெண்ட் அனுப்புங்க. மூணாவது ஸ்டேட்மெண்ட் என்னவா திரும்பி வருதோ அதை எழுதுங்க. அனுப்புன ஸ்டேட்மெண்ட்டே வரும்னு நினைக்காதீங்க. புரியுதா?
எத்தனை பேருக்கு புரியுது கேம்? எத்தனை லீடருங்க எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா கேம்? ஆரம்பிச்சிடலாமா? உட்காருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா அனுப்புங்க. அது போய் ரவுண்டு போயிட்டு வந்த உடனே எந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு என்ன திரும்பி வருதோ அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அதை மாத்தாதீங்க, நீங்க எடிட் பண்ணாதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே எழுதுங்க. போயிட்டு வாங்க, அனுப்புங்க. ஸ்டேட்மெண்ட் அனுப்ப ஆரம்பிக்கலாமா? Start the game. இந்த குரூப் லீடர்ஸ், நான் அனுப்பின 3 வேற, வந்த 3 வேற அப்படின்றவங்களாம் கை தூக்குங்க. இப்ப புரியுதா நம்ம லிசனிங் என்னன்னு? லிசனிங்க பத்தி நான் 1 மணி நேரம் பேசிட்டு அதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்ப சொன்னா அது என்ன லிசனிங்கோட திரும்பி வந்திருக்குன்னு தெரியுதா? 7 7 வார்த்தை. புரியுதா? 7 7 வார்த்தை. அதை நம்மளால உள்வாங்கி அப்படியே கொடுக்க முடியல. தெரியுதா என்ன சொல்றேன்னு? வெறும் 7 வார்த்தை தான் இல்லையா? ரொம்ப நேரம் கூட இல்லை, இப்பதான் வாங்கணும், அதை அப்படியே கொடுக்கணும், அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம திடீர்னு என்ன ஒண்ணுமே தெரியாம உங்களை திடீர்னு இந்த கேமுக்குள்ள நான் போட்டுறல. 1 மணி நேரம் என்ன பண்ணியிருக்கேன்? ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். லிசனிங்னா என்ன, லிசனிங்கோட முக்கியத்துவம் என்ன, கேட்கறதுனா என்ன, கேட்கறதோட முக்கியத்துவம் என்ன பேசி முடிச்சுட்டு அப்புறமா ஒரு சின்ன கேம் தான். இத்தனைக்கு 3 ஸ்டேட்மெண்ட் ஒன்னா நான் அனுப்பல, 7 7 வார்த்தையா தான் அனுப்புனேன் இல்லையா? 7 வார்த்தை போயிட்டு வந்த அப்புறம் தான் அடுத்த 7 வார்த்தை. வாங்க, நீங்க மைக்குக்கு வாங்க. குரூப் லீடர்ஸ் எல்லாம் அப்படியே வந்து லைன்ல மைக்ல நில்லுங்க. இந்த பக்கம் குரூப் லீடர்ஸும் வந்து மைக்கில் நில்லுங்க. ஐயா இப்போ பண்ணுங்க. முதல்ல நீங்க அனுப்புன நீங்க முதல் ஸ்டேட்மெண்ட், திரும்பி வந்த முதல் ஸ்டேட்மெண்ட், ரெண்டாவது அனுப்புன ஸ்டேட்மெண்ட், திரும்பி வந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், ஒன்னொன்னா ஒன்னொன்னா படிங்க.
நித்யானந்தம்.
நீங்க முதல்ல அனுப்புன ஸ்டேட்மெண்ட் என்ன?
வாழ்க்கைக்கு தேவையானவை ஆழ்ந்து கேட்டல். ஆழ்ந்து கேட்டல் என்பது வாழ்க்கையை சிறப்பாக்கும்.
ம் ம்
வந்தது வந்து ஏழ்மையிலே என்ன புரியும்னு சொன்னாங்க.
இல்ல, நீங்க இப்ப அனுப்புன ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கஷ்டமானது கூட இல்ல. நீங்க ஒன்னும் அருணகிரிநாதர் மாதிரி முத்தை தரு பத்தி திருநகை எத்திக்கரை சத்திச்சரவண முத்துக்குரு வித்துக்குரு வரை என ஓதும்னு அனுப்பல.
நீங்க சொன்னது
அதான் சொல்றேன், புரியுதுங்களா? இப்ப அவர் வந்து முத்தை தரு பத்தி திருநகை எத்திக்கரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்துக்குரு வரை என ஓதும்னு அனுப்புனா அது திரும்பி இந்த மாதிரி வந்தா ஓகேன்லாம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சிம்பிளான நாம தினந்தோறும் பேசிக்கிற லாங்குவேஜ்ல இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட் அனுப்பியிருக்கீங்க.
சரி, ரெண்டாவது நீங்க அனுப்பின ஸ்டேட்மெண்ட் என்ன, வந்தது என்ன?
நம்மை நாமே புடம் போட்டால்தான் வாழ்க்கை சிறப்பாகும்.
என்ன வந்தது?
வந்தது வந்து நம்மளே முழுமையாக சாமி சொன்னதை அனுபவிச்சா முழு பலன் கிடைக்கும்.
ஆஹா, இப்போ நீங்க வீட்டுக்கு போய் நான் என்னென்ன இந்த கிளாஸ்ல கத்து கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரிஜினலும் நீங்க சொல்றதும் பொருந்தி வரும். எத்தனை பேர் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, ஃபேமிலி கிட்ட இருந்து இந்த கிளாஸ்ல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுட்டு வந்தீங்க? கை தூக்குங்க. இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க, இது மாதிரிலாம் டீச் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, கை தூக்குங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு இப்ப புரியுதா? இந்த அளவுக்கு தான் உண்மை. அதனால முழுசா உட்காந்து ஃப்ரெஷ்ஷா கேளுங்க. உங்க ஃப்ரெண்டோ ஃபேமிலி பீப்புளோ யாரோ சொன்னதை நம்பாதீங்க. அடுத்தது வாங்க. மூணாவது நீங்க அனுப்புன ஸ்டேட்மெண்ட் என்ன, திரும்பி வந்த ஸ்டேட்மெண்ட் என்ன?
நம்பிக்கை என்பது மிக சிறந்த ஆயுதம்.
ம்
பயன்படுத்தும் விதத்தில் மட்டுமே அது சிறப்பாக முடியும்.
ம்
வந்த ரிசல்ட் வந்து நம்பிக்கை என்பது சிறப்பான ஆயுதம், இது எல்லோருக்கும் உண்டு.
ம் ஆ இனிய ஆல்ட்ரேஷன் நடந்திருக்கு. வாங்க, நீங்க சொல்லுங்கம்மா. இல்ல இல்ல, மைக் ஆன் பண்ணிட்டு மைக்கை வாய்க்கிட்ட எடுத்துட்டு வந்துருங்க.
மனம் ஒன்றுபட்ட பரிபூரண நிலையை அடைவதே ஜீவன் முக்தி.
ம்
வந்த செய்தி, நம்மால் வெற்றி பெற்றால் ஜீவன் முக்தி.
இல்ல, ரெண்டுத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா பாத்தீங்களா? அடுத்தது.
அடுத்த செய்தி, நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற மன அமைப்புக்குள் சிறைப்பட்டு இருப்பதே பரிபூரணமற்ற தன்மை.
ம் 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 இது ஆக்சுவலா இப்ப நான் இன்னைக்கு காலையில சொன்ன வார்த்தைங்க.
வந்த செய்தி,
ம்
நம்மால் செய்ய முடியாது, நம்மால் செய்ய முடியும்.
அதாவதுமா, லிசனிங் இல்லாத பொழுதுதான் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த வார்த்தைகள் ரொம்ப ஈஸியானதுன்னு நினைக்கிறோம். லிசனிங் இருந்ததுன்னா என்ன ஆயிடும், அது டைரக்டா நமக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸா மாற ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க. ம்
மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், நம்மை சுற்றி நடக்கும் எல்லா செயலுக்கும் ரியாக்ட் செய்ய தேவையில்லை.
ம் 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 ஆ.
வந்தது, உன்னுடைய எது பிரயோஜனமோ என்னுடைய அது பிரயோஜனம்.
இதுக்கு அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன். குரூப் லீடர்ஸ் கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட நீங்க அனுப்புனதுக்கும் வந்ததுக்கும் சம்பந்தமே இல்லை. ஹோல் குரூப் இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்களா நம்முடைய லிசனிங் எவ்வளவு இருக்கு அப்படின்னு? எத்தனை பேருக்கு புரியுது நமக்கு லிசனிங்கே இல்லைங்கிற உண்மை? கை தூக்குங்க.
நீங்க சொல்லுங்க, படிங்க. இன்னும் புரியாதவங்களாம் இன்னும் படிக்க சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் கொஷின், பரமஹம்ச நித்யானந்தர் சத்சங்க
இல்லை இல்லை, மைக் கிட்ட எடுத்துட்டு வந்துருங்க. ஆ,
ஃபர்ஸ்ட் கொஷின், பரமஹம்ச நித்யானந்தர் சத்சங்க
கொஸ்டின் இல்லைங்க, ஸ்டேட்மெண்ட். ம் ம் ம்
பரமஹம்ச நித்யானந்தர் சத்சங்க நிகழ்ச்சியை கேட்டு என் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டேன்.
ம் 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 ஆ ஆ
வந்த பதில் நித்யானந்தர் நிகழ்ச்சியை நிகழ்ச்சி ஏற்படுத்தும்.
ம்
இரண்டாவது, 4 சத்தியத்தையும் வாழ்ந்து என்னையும் மற்றவர்களையும் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டேன்.
ஆ ம் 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 ம்
வந்தது நித்யானந்தர் என்னையும் மக்களையும் சந்தோஷமாக வைப்பார்.
ம். சம்பந்தம் இருக்கான்னு பாத்தீங்களா? சம்பந்தமே இல்லை பாருங்க. ம், சொல்லுங்க.
மூன்றாவது, தினமும் எழுந்து சத்சங்கம் பார்த்து கடவுள் பக்தியை உருவாக்கி கொண்டேன்.
ம் ம்.
வந்தது தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து கடவுளை பிரார்த்திக்க வேண்டும்.
சத்சங்கத்துக்கும் சூரிய நமஸ்காரத்துக்கும் இல்ல, சில பேர் சத்சங்கம் பார்க்கும்போதே அப்படியே சூரிய நமஸ்காரத்தை பண்ணி முடிச்சிடுறாங்க, அவ்வளவுதான். அது அனுப்புனதுக்கு வந்ததுக்கு சம்பந்தமே இல்லை, தெரியுதா? ம், வாங்கம்மா, அடுத்துமா.
ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நான் படித்த போது நடந்து முடிந்த தியான முகாம் கேட்ட செய்தி.
ம் ம்.
வந்த ஸ்டேட்மெண்ட் நித்யானந்தம்.
காட், ஒரே ஒரு வார்த்தை தான் வந்ததா திரும்பிய?
ஆமாங்க சாமி.
ஆஹா, உங்க பேட்சில் இருக்கவங்களா லிசனிங்க்கு பிஹெச்டியே கொடுக்கலாம். ம்
செகண்ட் ஸ்டேட்மெண்ட், சத்சங்கம் மேக்சிமம் கேட்ட செய்தி இன்கம்ப்ளீஷன்.
ம் ம்
வந்த செய்தி நித்யானந்தம் வாழ்க்கையில் எந்த கெடுதலும் இருக்கக்கூடாது.
ம் ம்
மூணாவது ஸ்டேட்மெண்ட், என்டிவே நடந்தபோது சக்கராஸ் எடுத்த போது அடைந்த நிம்மதி மற்றும் ஆனந்தம்.
ம் ம் ம்.
வந்த ஸ்டேட்மெண்ட், வாழ்க்கையில் எப்போதும் நிம்மதி இருக்க வேண்டும்.
புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? அது நம்ம லிசனிங்கே ஜீரோ பாருங்க. ம், அடுத்தது நீங்க சொல்லுங்கம்மா.
முதல் ஸ்டேட்மெண்ட்டுங்க, அபூர்ணத்துவம் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் நரகம் உங்கள் கூடவே இருக்கும்.
ம் ம் ம்
எனக்கு வந்தது வந்துங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னே தெரியலை.
ம். நான் நினைக்கிறேன் ஒருத்தருக்கு சரியா கேட்டிருக்காது, அவர் என்ன பண்ணிருப்பாரு, அவர் என்ன சொல்றாருன்னு தெரியலன்னு சொல்லியிருப்பாரு. இவர் அதே ஸ்டேட்மெண்ட் அப்படியே சுத்தி அனுப்பிட்டார். ஆஹா, சொல்லுங்க மூணாவது ஸ்டேட்மெண்ட்.
ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்,
ம்
உங்களின் பூரணத்துவ நிலை உங்களை ஞானத்தை நோக்கி நகர்த்திவிடும்.
ம்
எனக்கு வந்தது வந்துங்க, அவருடைய பூர்வீக குணத்திலிருந்து ஆன்மீகம் ஆரம்பிக்கிறது.
ம்.
பூரணத்துவத்துக்கும் பூர்வீகத்துக்கும் என்னையா சம்பந்தம்? நல்ல வேளை பூரணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களே. மூணாவது ஸ்டேட்மெண்ட்.
மற்றவர்களை பொறுப்புடன் வளப்படுத்துவதன் மூலம் நம்மை வளப்படுத்த முடியும். எனக்கு வந்தது வந்து மற்றவர்களை பயன்படுத்துவதால் வளமாக இருப்போம்.
பாருங்க, நம்ம லிசனிங் இல்லா தன்மையினால். அப்போ இப்ப நான் பேசினதை உங்களை திருப்பி சொல்ல சொன்னா என்ன ஆகும்? ராஜசபை திறந்துரும். சொல்லுங்கம்மா, நீங்க மூணு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க. அனுப்பின ஸ்டேட்மெண்ட், வந்த ஸ்டேட்மெண்ட்.
முதல் ஸ்டேட்மெண்ட், சாமி நித்திய தர்மத்தில் மிகப்பெரிய சேவை செய்கிறார், புதைந்து கிடக்கும் சாதனைகளை வெளிக்கொணர்கிறார்.
ம் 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 என்ன திரும்பி வந்தது?
நித்யானந்தர் நடத்தும் அனைத்து வகையிலும் நன்மை செய்கிறார்.
சம்பந்தமே இல்லை பாருங்க. ம்
சாமி கொடுத்த வகுப்புகளால் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை புரிகிறேன்.
ம்
சாமியால் அனைவருக்கும் நன்மை நடக்கிறது.
ம்
அதை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லணும்.
இதான் வருது, திரும்பி வந்தது. மூணாவது.
சாமியிடம் நாம் பெற்ற வகுப்பு, எடுத்துக்கொண்ட வகுப்புகளால் பலவீனம் பலமாகிவிட்டது, உடல் நலம் பெற்றுவிட்டது, வியாபாரத்தில் வெற்றி கண்டு விட்டேன்.
ஆ ம் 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 ம்
சாமியால் உடல் நலம், உறவுகள் வருகிறது, எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
ம் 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 ஆனா போன ஸ்டேட்மெண்ட் வேற, வந்த ஸ்டேட்மெண்ட் வேற. நீங்க சொல்லுங்க.
ஐயா, முதல் கேள்விங்கய்யா.
ஆ
நான்
முதல் ஸ்டேட்மெண்ட், கேள்வி இல்லை.
ஸ்டேட்மெண்ட், நான் சாமியிடமிருந்து நற்பண்புகள் பழக கொடைக்கானலிலிருந்து வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பியிருந்தேங்கய்யா.
ம் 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 வந்த ஸ்டேட்மெண்ட்டு
பெரியவர் பதில் எதுவும் சொல்லவில்லை.
ஒரு அளவில்லைங்க.
ஐயா, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டுங்க.
ஆ ஆ ஆ
நான் எங்கள் ஊரில் உள்ள அனைத்து பெரியவர்களிலும் நல்ல பண்புள்ளவனாக நடந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்கய்யா.
ம் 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 ம்
நம் ஊர் பெரியோர்கள் நட்புடன் நடந்து கொள்வது ஏன் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்கய்யா.
ம் ம்
மூணாவதுங்கய்யா, நான் சபரிமலை ஐயப்பனுக்கு 41 நாள் விரதம் இருந்து சபரிமலை சென்று வருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேங்கய்யா.
ம் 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 ம்
41 நாள் நல்லா சபரிமலை சென்று வந்து உள்ளேன் அப்படின்னு பதில் வந்திருக்கு.
ஆனால் மாறி தான் வந்திருக்கு.
மாறி தான் வந்திருக்கு.
ம். சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா.
எனக்கு சாமி, நம் வாழ்க்கை ஆனந்தமாய் வாழ்வதற்காகவும் பூரணத்துவம் பெறுவதை அடைவதற்காகவுமே நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கேன்.
ம் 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 ம்.
ஆனந்தமாய் வாழ வேண்டும், ஆனந்தமாய் இருக்க வேண்டும்.
அவ்வளோதான். ம்
ஒன்று. அப்புறம் உங்கள் வாழ்க்கை பேரானந்தம் அடைவதற்கு நித்திய தியானம் செய்யுங்கள், ஆனந்தமாய் இருப்பீர்கள் அப்படின்னு.
ம் ம்
யாருக்கு ஆனந்தம் வேண்டுமோ அவர்களுக்கு நித்தியானந்தம் வேண்டும்.
ம் ம் ம்
அப்புறம் மூணாவது வந்து உங்களையும் வளப்படுத்தி மற்றவர்களையும் வளப்படுத்துங்கள்.
ம் ம்
நீங்கள் உங்களுக்கு கொடுக்கும் வார்த்தை, நீங்கள் மற்றவர்கள் கொடுக்கும் வார்த்தையை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம்
வாழ்க்கை உங்களுக்கு வளப்படுத்தி வாழுங்கள்.
ம். அவ்வளோதான் திரும்பி வந்தது. நல்லதும்மா, நீங்கள் சொல்லுங்க.
சாமி, ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட்,
ம்
தனக்கு தானே கொடுக்கின்ற வாக்குறுதியும் பிறருக்கு கொடுக்கின்ற வாக்குறுதியும் வாழ்க்கையாக நினைந்து நிறைவேற்றுவது இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம்.
வந்த பதிலிருந்து நித்யானந்தம்.
ஆஹா, எந்த குரூப்? கொஞ்சம் கை தூக்குங்களேன். இல்லைம்மா, இந்த குரூப், இந்த குரூப்பு கை தூக்குங்களேன்.
லாஸ்ட் குரூப் சாமி.
இந்த ஹோல் குரூப்பும் கை தூக்குங்களேன். பெரிய சாதனையாளர்கள். நல்லது, அடுத்ததுங்க. ஆ.
ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்,
ம்
தனக்குள்ளேயும் வெளியேயும் நடக்கும் எல்லாவற்றிற்கும் நாம் தான் ஆதிமூலம் என உணர்வு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன் சாமி.
ம் ம்.
வந்த பதில் வந்து பொறுப்பை எடுத்து விடவும் பொறுப்பை கொடுத்து விடவும் ஆதிமூலம்.
ஐயோ. ம், சொல்லுங்க.
மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து மனம் என்பது எண்ணங்களின் தொகுப்பாகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
எண்ணங்களின் தொகுப்பு தான் மனம் அப்படின்னு மாதிரி இருந்தது.
மாறி வந்திருக்கானா? ஓகே, சொல்லுங்க.
முதல் ஸ்டேட்மெண்ட், முழுமைத்தன்மையில் வாழ்ந்தால் மட்டுமே வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.
ம் ம்
உண்மைத்தன்மையாக இருந்தால் மட்டுமே ஆன்மீகம் வளரும்.
ம்
இது ரெண்டாவது. கேட்டல் மூலமாக மட்டுமே வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும்.
ம்.
கேட்டால் மட்டுமே உண்மையாக வாழ முடியும்.
ஆஹா, கேட்கறத பத்தியே ஒழுங்கா கேட்கல. ம்
சேவை செய்வதன் மூலமாக வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும்.
ம்
சேவை சிறப்பாக செய்தால் செல்வம் உயரும்.
ம். அட்லீஸ்ட் கொஞ்சம் டச் இருக்கு, கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக இல்லாமல். ஓகே, வாங்குங்க.
அனுப்பிய கூற்றுங்க.
ஆ.
சாமிஜி சொல்லும் கருத்தில் எளிமையோடு அதீத உண்மையும் உள்ளது.
ம்
திரும்பி வந்தது சொன்ன கருத்து, சாமி சொன்ன கருத்து நல்லது.
ம்.
ம்.
தங்களின் மீது வெளியுலகம் எது கூறினாலும் ஜெயித்தது தங்களின் உண்மையே.
ம். ம்.
சாமிஜி சொன்ன கருத்து உண்மையானது.
ம்.
நாணியிலும் அறிவும் அனுபவமும் அதனுடன் குரல் போன்ற தெளிவும் உள்ள.
ம்.
நாம் என்ன நினைக்கிறோமோ அது நம்முடன் உள்ளது.
ஸோ அனுப்புனதுக்கு வந்ததுக்கு சம்மந்தமே இல்லை. நல்லதுங்க. அடுத்தது நீங்க வாங்க.
முதல் ஸ்டேட்மெண்ட்,
மைக்கு கிட்ட எடுத்துட்டு வந்துருங்களேங்க.
நித்யானந்தனுடைய 4 சத்தியங்கள் வாழ்தல், ஒருங்குவித்தல், சிரத்தை வாழ்வித்தல், வாழ்க்கை வளப்படுத்துதல்.
ம். ம்.
வந்த ஸ்டேட்மெண்ட், எல்லோரும் வந்தார்கள், எல்லாம் மந்தமாய் இருக்கும். வந்த ஸ்டேட்மெண்ட்.
ஆஹா. ம். ஆ, அடுத்தது.
ரெண்டாவது சாமி, எண்ணத்தின் அழகு வார்த்தையில் தெரியும், உணர்வின் அழகு முகத்தில் தெரியும்.
ம். ம். ம்.
வந்த ஸ்டேட்மெண்ட் சாமி, எண்ணத்தில் தெரியும் அழகு முகத்திலும், முகத்தில் தெரியும் அழகு எண்ணத்திலும் தெரியும்.
ஆஹா. ம்.
மூணாவது ஸ்டேட்மெண்ட் வரவே இல்லைங்க சாமி.
காணாமலே போயிருச்சா?
நீங்கள் பேச ஆரம்பிச்ச உடனே யாரும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க சாமி.
இது வரைக்கும் நானும் பார்த்திருக்கேன், ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் திரும்பி வரும். ஆனா அனுப்பின ஸ்டேட்மெண்ட் காணாம போய் முதல் முதலா சகாப்தம் படைச்சிருக்கீங்க. சரி, காணவில்லை அறிவிப்பு கொடுத்து தேடலாம் போங்க.